புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 20, இறைவார்த்தைகள் 27 தொடக்கம் 40. அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேறின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேறின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறே எழுவரும் மகப்பேறின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும் போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும் போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வானதூதரைப் போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாயிருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அவர் அங்கு ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாகச் சொன்னீர் என்றனர். அதன்பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. சிந்தனை: இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற எவரும் இறந்து உயிர்த்தெழும் போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இயேசு இந்த பதிலை இறந்தோர் உயிர்த்தெழுதல் பற்றி கேள்வி கேட்ட சதுசேயருக்கே கூறுகின்றார். சதுசேயர்கள் உடலின் உயிர்ப்பை நம்புவதில்லை, ஆனால் பரிசேயர்கள் நம்புவார்கள்.
லேவியர் நூலை ஆதாரம் காட்டி திருமணமான ஒருவர் பிள்ளைகளின்றி இறக்க அவருக்கு வழிமரபை ஏற்படுத்த இறந்தவரின் சகோதரர்கள் 7 பேர் அந்த பெண்ணை அடுத்தடுத்து மணந்து அவர்களும் பிள்ளைகளின்றி இறக்கின்றனர். எனவே இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் போது இந்த பெண் யாருக்கு மனைவியாக இருப்பார் என்பதே சதுசேயர் இயேசுவை கேட்ட கேள்வி. திருமணம் என்பது இக்கால வாழ்வுக்குரியது, உயிர்ப்பு வாழ்வில் எவரும் திருமணம் செய்து கொள்வதில்லை என்று இயேசு தெளிவுறுத்துகின்றார். இயேசுவின் இந்த படிப்பினையை முன்னிட்டு சில தம்பதியினர் குழப்பத்துக்கு உள்ளாகின்றனர். ஏனென்றால் இந்த உலகில் உண்மையாகவே ஒருவரை ஒருவர் அவர்கள் அன்பு செய்து வாழ்ந்தவர்கள். அதுபோல மறு உலகிலும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமென்றே அவர்கள் விரும்புகின்றனர். இவ்வாறு சிந்திப்பவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உறுதிமொழி யாதென்றால், இந்த உலகில் வாழ்ந்தபோது அவர்கள் கொண்டிருந்த அன்புறவு விண்ணுலகிலும் அவ்வாறே இருப்பதோடு அது மேலும் உறுதியாக்கப்படும். உலக முடிவில் எங்கள் உடல்கள் உயிர்த்தெழுந்து ஆன்மாக்களுடன் மீண்டும் இணையும் போது அந்த அன்பின் உடன்படிக்கைகள் மேலும் மேலும் முன்னெப்போதும் இல்லாதவாறு உறுதியடையும். ஆயினும் இந்த உலக திருமணம் என்பது அங்கு இருக்காது. அது வரவிருக்கும் புதிய வாழ்வின் தூய அன்பாக மாற்றப்படும். இதை பற்றி எமது நம்பிக்கை என்ன சொல்கிறது? நாம் இறக்கும் போது நாம் அடக்கம் செய்யப்படுகின்றோம். ஆனால் எமது ஆன்மா தனி தீர்வைக்கு உள்ளாகின்றது. ஏற்கனவே சாவான பாவத்தில் இருப்பவர்கள் நிரந்தரமாக கடவுளிடம் இருந்து பிரிக்கப்படுகின்றார்கள். ஆனால் சாவான பாவம் இல்லாமல் அருளில் இறக்கின்றவர்கள் நிரந்தரமாக ஆண்டவரோடு வாழ்வார்கள். இறக்கின்ற பெரும்பாலானவர்கள் அற்ப பாவங்களோடு இறப்பர். இதனால் அற்ப பாவங்களையுடைய ஆன்மாக்கள் தூய்மைப்படுத்தும் நிலையில் இறுதி தூய்மைப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும். தூய்மைப்படுத்தும் நிலை என்பது கடவுளின் தூய்மைப்படுத்தும் அன்பேயாகும். இது ஆன்மாவிலுள்ள ஒவ்வொரு பாவ நாட்டத்தையும் ஒவ்வொரு அற்ப பாவத்தையும் முழுமையற்ற நிலையையும் அகற்றிவிடும். அப்போதுதான் தூய்மைப்படுத்தப்பட்ட ஆன்மா விண்ணகத்தில் ஆண்டவரை முகமுகமாய் காண முடியும். ஆயினும் இது இத்தோடு முடிவுறாது. இயேசு மீண்டும் இந்த உலகுக்கு வந்து அதனை மாற்றி அமைப்பார் என்று நம்புகின்றோம். இது அவருடைய இறுதி தீர்ப்பாகும். அப்போது ஒவ்வொரு உடலும் உயிர்த்தெழுந்து தனக்குரிய ஆன்மாவோடு ஒன்றிணைக்கப்படும். அப்போது நாம் விரும்பிய நிலை வாழ்வை அடைந்து கொள்வோம். சாவான பாவத்தில் உள்ள ஆன்மாக்களும் தத்தமக்குரிய உடலோடு சேர்ந்து கொள்ளும். ஆனால் அவை இறைவனிடம் இருந்து நிரந்தரமாக பிரிக்கப்படும். அருளில் இறக்கும் ஆன்மாக்கள் தமது இறுதி தூய்மைப்படுத்தும் நிலையை அடைந்து புதிய வானகம் புதிய வையகத்தின் புது வாழ்வில் பங்கு கொள்ளும். இதையே நாம் உடலின் உயிர்ப்பையும் வரவிருக்கும் மறு உலக வாழ்வையும் நம்புகிறோம் என்று நம்பிக்கை அறிக்கையில் அறிக்கையிடுகின்றோம். செபம். ஆண்டவரே, நாங்கள் அருளில் இறக்கின்ற பேற்றை எங்களுக்கு தாரும். ஆமென்.